வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருணாநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவானந்த திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடலன் தொள்ளாயிரத்தி எண்பது வேலை தோற்க என துவங்கும் திருப்புத்தூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு முருகாஜன். இந்த பாடல் முருகா தீவினை தீர அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தீவினை ஒழிய பாடப்பெற்ற பாடல். தான தாத்த தனத்த தானன தான தாத்த தனத்த தான தான தாத்த தனத்த தானன தனதான. இதுதான் பாடலுடைய சந்த குறிப்பு. வேலை தோற்க விழித்து காதினில் ஓலை காட்டி நகைத்து போது ஒரு வீடு காட்டி உடுத்த போர்வையை நெகிழ்வாகி மேனி காட்டி வளைத்து போர்முலை யானை காட்டி மறைத்து அத்தோதக வீறு காட்டி எதிர்த்து போர் எதிர் வருவார் மேல் காலமேற்க உழப்பி கூறிய காசு கேட்டு அது கைப்பற்றா இடை காதி ஓட்டி வருத்தப்பாடு உடன் வருவார் போல் காதல் போற்று மலர்பொன் பாயலின் மீது அனாப்பும் அசட்டுச் சூடைகள் காம நோய்ப்படு சித்தத்தீவினை ஒழியேனோ. ஆலகோட்டு மிடற்று ஜோதி கபாலி பார்ப்பதி பட்சத்தால் நடமாடி தாத்திரி பட்சித்தா என உமிழ்வாடி ஆடல் கோத்த சிலை கைச்சேவகன் ஓடை பூத்த தழக்கண் ஜானவி ஆறு தெக்கிய கற்றைச் சேகர ஜடதாரி சீலமாப்பதி மத்த பாரிட சேனை போற்றிடம் அப்பற்கோதிய சேதன அர்த்த பிரசித்திக்கே வரும் முருகோனே. சேல் அரா கயல் தத்த சூழ் வயலூர வேல்கர விப்ரர்க்கு ஆதர தீர தீர்த்த திருப்புத்தூர் உரை பெருமாளே. வேலை தோற்க விழித்து காதினில் ஓலை காட்டி நகைத்து போது ஒரு வீடு காட்டி உடுத்த பார் உடுத்த போர்வையை நெகிழ்வாகி. அதாவது வேல் அப்படின்னா வேல் போன்ற கண்கள், வேலாயுதமும் தோற்று போகும்படி கண்கொண்டு பார்த்து காதில் உள்ள ஓலையை காட்டி சிரித்து போக வேண்டிய ஒரு வீட்டையும் காட்டி அணிந்துள்ள மேலாடை நெகிழ்வாகி நெகிழும்படி விட்டு மேனி காட்டி வளைத்து போர்முலை யானை காட்டி மறைத்து அத்தோதக வீர்காட்டி எதிர்த்து போர் எதிர் வருவார் மேல் மேனி உடலை காட்டி வளைத்து ஆடவர்களின் மனத்தை கவர்ந்து போருக்கு எழுந்தது போன்ற கொங்கையாம் யானையை காட்டியும் மறைத்ததும் தோதகம் வஞ்சகத்தின் வீறு முழு சக்தியையும் காட்டி உபயோகப்படுத்தி எதிர்த்து சண்டையிட்டு எதிரே வருபவரிடத்தே காலமேற்க உழப்பி கூறிய காசு கேட்டு அதை கைப்பற்றா இடை காதி ஓட்டி வருத்தப்பாடு உடன் வருவார் போல் காலத்துக்கு தக்கபடி சமயத்துக்கு தக்கவாறு உழப்பி பேசும் வார்த்தைகளை மழுப்பி தாம் சொன்ன காசை கேட்டு அதை முதலில் கைப்பற்றி பின்பு மத்தியிலே காதி மனம் வேறுபட்டு பிரிந்து அவர்களை விரட்டி ஓட்டி பின்னும் அவர் பொருள் தந்தால் வருத்தப்பாடுடன் வருவார் போல் தாம் முன்பு விரட்டி ஓட்டிய செய்கைக்கு வருந்தி வந்தவர்கள் போல நடித்து காதல் போற்று மலர்பொன் பாயிலின் மீது அனாப்பும் அசட்டுச் சூடைகள் காம நோய்ப்படு சித்தத்தீவினை ஒழியணும். தமது காதலை அன்பை காட்டும் மலர் விரித்த அழகிய படுக்கையில் அனாப்பும் ஏமாற்றுகின்ற அசட்டுச் சூடைகள் மூட வேசிகள் மீது காம இச்சை என்னும் நோய் வாய்ப்படும் மனத்தால் ஏற்படும் தீவினையை விலக்கினோ தீவினை நின்றும் நீங்கி பிழையேனோ அப்படின்னு முதல் பகுதியில் கேட்டுக்கிறார்.
ரெண்டாவது பகுதியில் முதல் அடி ஆலகோட்டு மிடற்று ஜோதி கபாலி பார்ப்பதி பட்சத்தால் நடமாடி தாத்திரி பட்சித்தா என உமிழ்வாடி ஆடல் கோத்த சிலை கை சேவகன் ஓடை பூத்த தடக்கன் ஜானவி ஆறு தேக்கிய கற்றை சேகர ஜடதாரி சீலமாப்பதி மத்தப்பாரிட சேனை போற்றிடும் அப்பர் கோதிய சேதன அர்த்த பிரசித்திக்கே வரும் முருகோனேன்னு முதல் மூணு அடி. இரண்டாவது பகுதியில் ஆலகோடு விஷத்தின் வரம்பு அடையாளத்தை காட்டும் கழுத்தை உடைய ஜோதி பெருமான், பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தியவன், பார்வதி அன்பு வைத்து மகிழ அல்லது பார்வதி பக்கத்தில் இருக்க நடனமாடுபவன், தாத்திரி பூமியை பட்சித்து உண்டு ஆவென்று வாய் திறந்து உமிழ்ந்து விளையாடிய திருமாலை வாழி அம்பாக திரிபுர சம்மார ஆடல் போரில் கோத்த அமைத்து கொண்ட சிலை மேருவாகிய மலை வில்லை கையில் ஏந்திய பராக்கிரமசாலி, ஓடை பூத்த தழக்கள் நீர்நிலைகளில் பூத்த பூ இதழ்களில் மதுகலந்த ஜானவி, கங்கையாறு நிறைந்து தோன்றும் திரண்ட முடியாம் சடையை தரித்துள்ளவன், சீலம் பரிசுத்தத்துடைய மா சிறந்த பதி கடவுள் மத்தம் கழிப்பு நிறைந்த பாரிட சேனை பூதப்படைகள் போட்டு நிற்கும் அப்பர் ஆகிய சிவனுக்கு ஓதிய சேதன அர்த்த பிரசித்திக்கே வரு. சேதன அர்த்தம் ஞானப்பொருளை உபதேசித்த பிரசித்திக்கே வரு கீர்த்தியே மிக கொண்டுள்ள முருகனே. ஈற்றடி சேலரா கயல் தத்த சூழ் வயலூர வேல்கர விப்ரர் காதர தீர தீர்த்த திருப்புத்தூரை பெருமாளே. சேல்மீன்களும் நீங்காத கயல் மீன்களும் தத்த குதிக்க சூழ்ந்துள்ள வயலூர் எனும் திருத்தலத்தில் வீட்டிலிருந்து அருள்பாலிப்பவனே, வேல்கொண்ட திருக்கரத்தனே, விப்ரருக்கு அதாவது விப்ரருக்கு அந்தனருக்கு ஆதர பற்றுக்கோடாய் உள்ளவனே, தீரனே, தீர்த்த பரிசுத்தமூர்த்தியை அல்லது சிவகங்கை சீதளி என்னும் தீர்த்த விசேஷங்களை தீர்த்த சேடங்களை உடைய திருப்பத்தூர் எனும் திருத்தலத்தில் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே, தீவினை ஒழியேனோன்னு வேண்டிக்கிற பாடல். ரெண்டாவது பகுதியில நிறைய விஷயங்கள். முதல்ல பார்ப்பதி பட்சத்தால் நடமாடி, பார்வதி பக்கத்திற்க நடமாடும் நாரியோர் பாகமாக நடமாட வல்ல நம்பன்பர் சம்பந்தர். அடுத்தது தாத்திரி பட்சித்தாவன், பூமியை திருமால் உண்டு மகிழ்ந்த வரலாறு. வையம் ஏழும் கண்டான் பிள்ளை வாயுலேம்பர் பெரியாழ்வார். அடுத்தது உமிழ் உமிழ் வாழி உமிழ்வாழி ஆடல் கூத்த சிலைக்கை சேவை திருபுரம் இருத்த பொழுது திருமால் அம்பாக அமைந்த வரலாறு. அடுத்தது சாணவிங்கிற ஜானவி கங்கையார் பகீரத சக்கரவர்த்தி பகீரத சக்கரவர்த்தி தன்னுடைய பிதுர்களின் சாபம் நீங்க தவம் புரிந்து கங்கையை வரவழைத்தான். கங்கை தம்முடைய ஆசிரமத்தின் வழியில் வருவதை அறிந்த சன்னு முனிவர் அதனை ஆசிரமம் செய்தார். பகீரதன் அவரை வேண்ட அவர் அதை தம்முடைய காதின் வழியாக வழியே விட்டார். அவர் காதின் வழியாய் வெளிவந்ததுனால கங்கைக்கு ஜானவி அப்படின்னு பெயர்.
சகரர் தம் பொருட்டு அருந்தவம் பெரும் பகல் தள்ளி பகிர தன் குணந்திடுதலால் பகிரதியாகி மகிதளத்திடை சன்னுவின் செவி வழி வரலால் நிகரில் ஜானவி என பெயர் படைத்த நின் தீர்த்தம்பர். கம்பராமாயணத்துல அகலிகை புராணத்துல அகலிகை புராணத்துல ஜடாதாரி சடாரின்னு தான் குறுகி வந்திருக்கு ஜடாதாரிங்கிற வார்த்தை. கங்கையை சிவபெருமான் சூடிய வரலாறு ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது பாரிட சேனை போற்றிடு போற்றிடும் அப்பர். குலவு பாரிடம் போற்ற வீட்டிருந்தும்பர் பாரிடம் போற்றி செய்பவர் சம்பந்த பெருமான். அடுத்தது முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசித்த வரலாறு. விப்ரர் காதர் அந்தனர் வெறுக்கை அப்படின்னு திருமுருகாற்றுப்படையில் நக்கீர பெருமான் சொல்றாடி இந்த இடத்துல மேற்கொள்ள வச்சுக்கணும். வேதியர் வெறுக்கையும் அனாதி பரவஸ்துவும் அப்படின்னு வேலைக்கார வகுப்புல சொல்றார். விப்ரகுலையாக சபாபதி அப்படின்னு வேடிச்சைக்கார வகுப்புல சொல்றார். அடுத்தது திருப்பத்தூர் சிவனையும் தீர்த்தன் அப்படின்னார் அப்பர் பெருமான். தீர்த்தன் கான் திருப்பத்தூரில் திருத்தளியான் கான் அப்படின்னு அப்பர் சொல்றார். அத்தடம் கமலையால் சீதடி பெயர்த்தாம் அப்படின்னு திருப்பத்தூர் புராணத்துல இருக்க குறிப்பை இந்த இடத்துல மேற்கொள்ள வச்சுக்கணும். தீவினை ஒழியேனோ அப்படின்னு வேண்டிக் கொண்டு சமர்ப்பிக்கப்பட்ட பாடல் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம், இப்போ பார்த்துட்டு இருக்கோம். வேலை தோற்க விழித்து, அதாவது வேலை போலும் கண்களை உடையவர்கள் விலைமாதர்கள். அவர் மீது வைத்த வாஞ்சையால் வேலும் தோற்று போக முடியாத கண்கள்னு புகழ்றார். மலர் பொன் பாயில் மீது அனாப்பு, அனாப்புதல்னா எய்த்தல் ஏமாற்றல். அசட்டு சூடைகள், அசட்டுனா கீழ்மை, சூடுனா விலைமாதர். பார்ப்பதி பட்சத்தால் நடமாடி, பட்சம்னா பக்கம். உமாதேவி தன்னுடைய திருமேனியின் ஒரு பக்கத்தில் வைத்து சிவபெரும்பொருள் திருநடம் புரியார். நாரியோர் பாகமாட நடமாட வல்ல நரையூரின் நம்பன் அவனேம்பர் தேவாரத்தில் திருஞான சம்பந்த பெருமான். தாத்திரி பட்சித்தாயன உமிழ்வாடி, தாத்திரினா பூமி, பட்சித்தெல்லாம் உண்ணுதல், பூமியை உண்டு மக உமிழ்ந்தவர் திருமா. அவர் திரிபுர தகன காலத்துல அம்பாக உருவெடுத்தார். மானாக நான் வலப்புற துவக்கி ஓர் மாமேறு பூதர் தனுப்பிடித்து ஒரு மாலாய வாடியை தொடுத்து அரக்கரில் ஒரு மூவர் மாளாது பாதக புறத்திரயத்தவர் தூளாகவே முதல் சிரித்த வித்தகர் வாழ்வு என்பார் ஆனாத ஞான திருப்பொருள். ஆடல் கோத்த சிலைக்கை சேவர், சிலினா வில், மலைன்னு ஒரு பொருள், மேருமலையை வில்லா வளைத்த சிவபெருமான். சேவகன்ன வீரன். ஓடை பூத்த தழக்கன் ஜானவி ஆறு தேக்கிய கற்றை சேகர ஜடதாரி, ஓடையில் மலர்ந்த தாமரை மலரை ஒத்த கண்களை உடைய ஜானவி என்னும் கங்காதேவி. ஒரு முனிவன் செவி உமிழும் உயர்கங்கைங்கிறார் பெரிய புராணத்தில். கம்பராமாயண பாட்டை படிச்சிட்டோம். கங்கை நதி பகீரதன் கொண்டு வந்ததுனால பாகீரதின்னு பெயர் கொண்டது பெயர் கொண்டது. பூவுலகில் சன்னு முனிவனுடைய காது வழியாக வெளிப்பட்டது ஜானவின் பெயர். கங்கையாற்றை தன்னுடைய சடையில் தேக்கி வைத்துள்ளவர் சிவபெருமான். பழைய கடந்தட முகத்து கூட்டு வழுவி உரி அணி மறைச்சல் கூட்டு பரமர் பகீரதி சடைக்குள் பூட்டு பரமேஸ்வரர் அணி பணிய அருள் சிவமயத்தை காட்டு குமர குலமலை உயர்த்தை காட்டு பரிவோடு அணிமையில் நடத்தி காட்டு பெருமாள் என்பார் அழகு தமிழ் திருப்பூர்ல.
மத்த பாரிடு சேனை போற்றிடும் அப்பர் கோதிய சேதன அர்த்தம் பிரசித்திக்கே ஒரு முருகன். மத்தம்னா கழிப்பு, பாரிடுமா பூதகணங்கள், சேதனம்னா அறிவு, அர்த்தம்னா பொருள், பிரசித்தினா புகழ். மெய்ப்பொருளை சிவபரம்பொருளுக்கு உபதேசித்தருடைய பெருமைக்குரிய உபதே பெருமைக்குரிய குகமூர்த்தி முருகவேள். விப்ரர்காதர், விப்ரர்னா அந்தனர், ஆதர்னா ஆதரமாக விளங்குவார். அந்தன வெறுக்கை அறிந்தோர் சொல்மலைம்பர் மூன்று முருகாற்றுப்படல். வேதியர் வெறுக்கையும் அநாதபெற வஸ்துவம்பர் வேலைக்கார வகுப்புல. விப்ரகுலையாக சபாபதிம்பர் வேடிச்சி வகுப்புல. தீர்த்த, தீர்த்தம்னா தூய்மை, நீர். தீயவற்றை நன்மையாக திருத்தம் செய்வதால் புனித நீருக்கு தீர்த்தம்னு பேர். திருத்துபவன் தீர்த்தன். தீர்த்தன் அன்னியூர் ஆத்மா அடைந்து ஏத்தி வாழ்மினேங்கிற திருஞான சம்பந்த பெருமான். தீர்த்தனே நின் தன் பாத திறமல்லால் திறமையிலேங்கிற அப்பர். பூந்துரு பூந்துருத்தின் நகர் தீர்த்தன் சேவடி கீழ் நாம் இருப்பதேங்கிற அப்பர். தீர்த்தன்கான் திருமால் ஒரு பங்கத்தன் காண்கிற அப்பர். தீர்த்தனே நின் தன் நிந்தன் திருவடி அடைந்தேங்கிற சுந்தரர். தீர்த்தனே திருவாடு துறையுள் அங்கனாங்கிறார் சம்பந்தர். அடுத்தது திருப்புத்தூர் பெருமாள். திருப்புத்தூர் பாண்டிநாடு திருத்தலம் ஏற்கனவே நம்ம படிச்சிட்டோம். காரைக்குடிலேருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சிவகங்கையிலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரையிலிருந்து சுமார் அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு திருத்தணிநாதர். இறைவியார் பேர் சிவகாமி. தலைமரம் வந்து சரக்கொன்றை. இந்த தலத்தோட பைரவ சன்னதி, தல வரலாறு எல்லாம் போன பாடலே படிச்சிட்டோம். இந்த அற்புதமான பாடல் என்ன வேண்டிக்கிறார்னா, முருகா தீவினார் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திரு திருப்புத்தூர் ராமர் பெருமாள் திரும்ப சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் முருகாஜனம் பழனாபுரி இறைவனுக்கு அரோர பழனியாண்டம் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.